திருச்சிற்றம்பலம். எந்தைபிரான் அருட்குருநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் ஐயடிகள் காடவர்கோன் நாயனார் என்பவர் சைவ சமய அடியார்களான அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவராவார். இவரை பற்றிய முக்கிய தகவல்கள். இவர் பல்லவ மன்னர் குலத்தைச் சேர்ந்தவர். காடவர்கோன் என்பது பல்லவ மன்னரை குறிக்கும் பொது பெயர். இவர் காஞ்சிபுரத்தை தலைநகராக கொண்டு சிறப்பாக ஆட்சி புரிந்தார். நீதி நெறியுடன் ஆட்சி செய்து சைவ நெறி தழைத்தோங்க பாடுபட்டவர். அரச வாழ்வு திருத்தொண்டுக்கு இடையூறாக இருப்பதை உணர்ந்து தமது ஆட்சியை புதல்வனிடம் ஒப்படைத்துவிட்டு துறவறம் பூண்டார். அதன் பிறகு நாட்டின் பல சிவத்தலங்களுக்கும் யாத்திரை சென்று சிவபெருமானை வழிபட்டார். ஒவ்வொரு தலத்தை பற்றியும் ஒரு வெண்பா பாடினார். இவர் பாடிய வெண்பாக்களின் தொகுப்பு சேத்திர வெண்பா, திருவெண்பா என்று போற்றப்படுகிறது. இது பதினொன்றாம் திருமுறையில் இடம்பெற்றுள்ளது. இவரது குருபூசை திருநாள் ஐப்பசி மாதம் மூல நட்சத்திரத்தில் கொண்டாடப்படுகிறது. சுந்தரமூர்த்தி நாயனார் தமது திருத்தொண்ட தொகையில் இவரை ஐயடிகள் காடவர்கோன் அடியார்க்கும் அடியேன் என்று போற்றியுள்ளார். இவர் அரசனாக இருந்தும் இறை திருத்தொண்டுக்கு அரச போகத்தை துறந்து நிலையாமையை உணர்ந்து வாழ்ந்த பெருமைக்குரியவர். திருச்சிற்றம்பலம். எம்பெருமான் ஐயடிகள் காடவர்கோன் நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி.